அங்க அதான் ஆதாரம் இருந்தா சொல்லுங்க, சும்மா ஏதாவது பேசாதீங்க, நக்கலா பேசுறாப்புல. அவர் பாடி லாங்குவேஜ் ரொம்ப நக்கலா இருக்குது. இன்னைக்கு புருவா இருக்குது. உங்க கட்சியில இருந்து தான் போயிருக்காரு ஒருத்தர். இப்ப நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதுக்கு என்ன பதில்?
இப்போ நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு.
நீங்க எப்ப நீக்குனீங்க? 19ல வந்து இந்த கேஸ் நடக்குது. 2021 தான் அந்த அருளானந்தனை உள்ள வந்து கட்சியை விட்டு நீக்குறீங்க நீங்க. பர்டிகுலர் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் ஈஸியெல்லாம் மாத்தில்ல. ஏன்னா திரும்ப சொல்றேன், இதுல அதிமுக காரங்க அன்னைக்கு சம்பந்தப்படலன்னு சொன்னவர் இன்னைக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்க. அதுக்கே என்ன பதில் சொல்ல? அப்ப முழுக்க முழுக்க அதிமுக காரன் இருந்திருக்கான்னு தெரியுதுல. அப்ப நீ சிபிசிஐடியோ லோக்கல் போலீஸோ விசாரிச்சிருந்தா என்ன லட்சத்துல வந்திருக்கும்? நீ 15 நாள் கழிச்சு தான் வந்து எஃப்ஐஆர் போடுற, 2 வருஷம் கழிச்சு தான் உன் கட்சிக்காரனே நிக்கிற. அப்ப எவ்வளவு இன்ஃபுளுன்ஸ் நடந்திருக்குது? 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுனால என்ன வேணா சொல்லிட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்காரு எடப்பாடி அவர்கள். அப்பெல்லாம் நினைக்க முடியாது. இது வந்து 1960 கிடையாது, 1980 கிடையாது, 1977 கிடையாது.
எல்லாமே ப்ரூஃப்.
என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போறதுக்கு இது டைம்லாம் மாறி போச்சு.
விஜயோட அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்தை?
எத்தனை பேருக்கு அந்த அறிக்கை போய் சேஞ்சுன்னு தெரியல, நிறைய பேருக்கு தெரியாது. அது பேசிக்காரே தெரியாது.
விஜய் இதை பற்றி பேசியிருக்காரானே தெரியாது.
அப்ப அறிக்கை விட்டுருக்காருக்கும் போது அவர் எந்த அளவு உண்மையிலேயே அவர் சென்சிட்டிவா பயங்கரமா வெடிச்சு வந்து சூப்பரா அவர் பேசியிருந்தாருன்னா அந்த அறிக்கை தான் நேற்று வந்து டிபேட் ஆயிருக்கும் எல்லா சேனல்லையும்.
இல்லை, ஏன்னா அந்த அறிக்கையில் எந்த ஒரு விஷயமும் பெருசாக கிடையாது, பேரே இல்லை.
அதுல ஏடிஎம்கேன்னு பேரே இல்லப்பா.
ஏன்னா அவங்க எப்பேற்பட்ட ஒரு காரணம்னு தெரியும்.
அதான் சொல்றேன், வழக்கம் போல அவருக்கு வந்து ஒரு பயம். இதுல சம்பந்தப்பட்டவர்கள் யாருமே எளிய பின்புலத்துல இருந்து வரவே இல்லை. அப்ப அவங்கள பத்தி நீங்க எடுத்து பேசணும்ல, பிஜேபியும் பேசணும்ல. அப்ப எதுவுமே பேசலன்னா என்ன அர்த்தம்? அப்போ இதுக்கு பின்னாடி பிஜேபியும் அல்லது நாம் தமிழர் அதிமுக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது. எனக்கு வயசான அம்மா அப்பா இருக்கிறாங்க, நாங்கள் வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கு வாழ்க்கை இருக்குது, எங்களுக்கு வந்து மன்னிச்சிருங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணல, நாங்கள் சின்ன பசங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி 9 பேரும் கேட்டிருக்காங்க. இதை அதை பண்ணும்போது உனக்கு தெரியலையா? இது 6 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணுங்க கதறி கதறி கேட்கும்போது தெரியலையா?
Aruvi நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு யூடியூபர் சத்யா அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசுவோம். அண்ணா வணக்கம்ண்ணே.
வணக்கம்.
அண்ணா, பொள்ளாச்சி அந்த பாலியல் விஷயம், அதுக்கான தீர்ப்பு வந்து நேற்று வழங்கியிருக்கிறாங்க. இந்த தீர்ப்பு எப்படி பார்க்குறீங்க முதல்ல?
தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான். ரொம்ப நாள் ஒரு பெரிய இஷ்யூ தமிழ்நாட்டில் வந்து இப்படி வெக்கி தலைகுனிய வேண்டிய ஒரு சம்பவம் நடந்திருக்குது. அதுக்கான தீர்ப்பு ரொம்ப நாள் வந்து எதிர்பார்க்கப்பட்ட ஒரு தீர்ப்பு நேற்று வந்திருக்குது. அது வந்து நீதிமன்றம் வந்து சரியான முறையில் அனுபவிச்சு அது உச்சபட்ச தண்டனையாக தான் அதை கொடுத்துருக்குறாங்க. ஸோ தீர்ப்பு வந்து வரவேற்கக்கூடிய ஒரு தீர்ப்பு தான் நான் பார்க்குறேன்.
அந்த 9 பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை, இது எப்பேற்பட்ட ஒரு தீர்ப்புன்னு நினைக்கிறீங்க?
ஆமாம், ஆக்சுவலாக அந்த அவங்க பண்ண தவறுக்கு வந்து இது எந்த தண்டனை கொடுத்தாலும் தகும் அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மாதிரி தப்பு தான் பண்ணி வச்சுருந்தானுங்க. ஏன்னா பொது மக்கள் முன்னிலையுமே அது வந்து ரொம்ப பெரிய கோபத்தை ஏற்படுத்தி இருந்துச்சு. இந்நேரம் இது ஆப்பிரிக்காவில் நடந்திருந்தா, இந்நேரம் வந்து இது அமெரிக்காவில் நடந்திருந்தா, இந்நேரம் இது குவைத்தில் நடந்தா, துபாயில் நடந்திருந்தா அப்படின்னு தான் எல்லாருமே யோசிக்கிறோம். ஒரு ஆக்ரோஷம் நமக்குள்ளே வருது. அந்த மாதிரியான ஒரு எமோஷன் தான் எல்லாரும் மனதில் இருந்துச்சு. அந்த வகையில் இந்த தீர்ப்பு வந்து கொஞ்சம் நல்ல தீர்ப்பாக தான் பார்க்குறேன். இன்னொன்று, அவங்களாம் வந்து அவங்கள எப்படி வளர்த்துருப்பாங்க, ஒரு கம்ப்யூட்டர் இன்ஜினியராக வர வேண்டியவனுங்க கம்ப்யூட்டர் வச்சு என்ன பண்ணியிருக்கானுங்க அப்படிங்கிறத நம்மளுக்கு அந்த ஒரு என்ன சொல்கிறது, இந்த சமூகம் வந்து இந்த கால சமூகம் இந்த டெக்னாலஜியை வச்சு என்ன எப்படி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதுக்கு ஒரு சான்றாக தான் இந்த 9 பேரும் இந்த தண்டனைக்கு உட்பட்ட 9 பேரையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்குது.
ஓகே, இப்போ இந்த தீர்ப்பை ஒட்டி அதிமுக வந்து கிரெடிட்ஸ் எடுத்துக்கிறாங்க, இது எங்களுக்கு கிடைத்த வெற்றி, நாங்கள் தான் வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்றது. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆக்சுவலி கிரெடிட்டுங்கிறது மக்கள் கொடுக்க வேண்டியது தான். அதாவது நல்லது செஞ்சிருந்தா இல்லை அந்த விஷயத்தை உண்மையிலேயே அவங்க செஞ்சிருந்தாங்கன்னா நிச்சயமாக யார் வேணால் கிரெடிட் எடுக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. பட் அது செஞ்சாங்களா, எப்படி செஞ்சாங்க, அதை வந்து நேரத்துக்கு தகுந்த மாதிரி மேனிப்புலேட் பண்ணிக்கிறது அல்ல வந்து அதை வந்து திசை திருப்புறது, மாற்றி பேசுறது வந்து அதை வந்து எடுபடாது. நீங்கள் வந்து எடப்பாடி அவர்கள் ஆட்சியில் வந்து தான் இந்த சம்பவம் நடந்தது 19ல், ஓகேவா? நடந்து அது எவ்வளோ பெரிய இந்த பிரச்சனையை, அதாவது இந்த அண்ணா யூனிவர்சிட்டி வழக்கில் வந்து ஒரே நாள் நீங்கள் எதுக்கு அந்த அவனை வந்து நான் ஞானசேகரன் மேலே கேஸு போடலன்னு அவ்வளோ ப்ரெஷரு வெளியே வந்த உடனே அது வந்து இன்னைக்கு வந்து எதிர்கட்சியாக இருக்கிற ஊடகங்களும் சேர்ந்துக்கிட்டு கேட்டுது. ஆனால் அன்னைக்கெல்லாம் அப்படி கேட்கல. அந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்து 15 நாள் கழிச்சு தான் ஒரு எஃப்ஐஆரே போடப்படுது. அப்போ அது அன்னைக்கு யாருமே கேட்கல. அன்னைக்கு திமுக மட்டும்தான் கேட்டாங்க. ஏன்னா ஊடக அந்த சொகுசு வந்து அதிமுக இருந்தனால யாருமே அந்த கேள்வி கேட்கல. இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்திருக்கு, கதற கதற அந்த பெண்கள் ஆடியோ வெளியே வந்துச்சு, நக்கீரன் தான் வெளியே கொண்டு வந்தது. அவ்வளோ பெரிய ஒரு கொடூரமான சம்பவம் நடந்துமே எந்த சலசலப்புமே இங்கே மீடியாவில் இல்லை. எல்லாம் பேசுகிறாங்களே ஒழிய எந்த அழுத்தமும் கொடுக்கப்படலை. அதை வாய்ப்பாக வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்தப்பல வெளியில வந்து அந்த எஸ்பி பேசின விஷயங்கள், அவர் பண்ண அந்த பொண்ணுங்களோட பேரை சொன்னது, அட்ரஸை சொன்னது, அதை அதை வந்து அவங்களே பார்த்துக்கிட்டாங்க, அவங்களும் லவ் பண்ணாங்க, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசி முடிச்சிட்டோன்னு இவர் மல்லு கட்டினது. இவ்வளோ விஷயம் இந்த 15 நாளில் நடக்குது. 15 நாள் கழிச்சு அவ்வளோ ப்ரெஷர் வந்தப்புறமா இங்கே முணுமுணுப்பு மக்களிடையே வந்து பெரிய பரபரப்பு வந்தப்புறம் தான் எஃப்ஐஆரே போடப்படுது. எப்போ? 15 நாள் கழிச்சு. ஆனால் இங்கே ஞானசேகரன் கேஸில் வந்து ஒரு நாள் நேத்தியா நீங்கள் வந்து எஃப்ஐஆர் போடலன்னு அவ்வளோ கெடுபிடி கேட்க வேண்டியது, அப்படிதான் கேட்கணும். ஆனால் அன்னைக்கு யாரும் கேட்கல. அந்த சுதந்திரம் வந்து எடப்பாடிக்கு இருந்துச்சு. 15 நாள் கழிச்சு தான் கேஸ் போட்டாப்புல. 15 நாள் கேஸ் போட்டு அதுக்கப்புறம் வந்து 2 வருஷம் தான் ஆட்சியில் இருந்தார். அதில் பல பிரச்சனைகள். அதில் வந்து இது நடந்த சம்பவம் வந்து கோயம்புத்தூர் பொள்ளாச்சி, அங்கே நிறைய கட்சி பின்புலம் நிறைய இருக்குது அப்படின்னு தான் அதில் நிறைய பேசப்பட்டது இருக்குது. நேரடியாகவே ஒரு வந்து அதிமுக காரர் ஒரு ஒன்றிய மாணவர் செயலாளர் வந்து அது சம்மந்தப்பட்டிருக்காரு, அருளானந்தன். அப்போ இப்போ ஒரு கட்சி சம்மந்தப்பட்டிருந்தா அந்த பின்புலம் எப்படி இருக்கும்? நிச்சயமா அந்த நெட்வொர்க் ஃபுல்லாகவே இருந்திருக்கும். நிறைய சொல்றாங்க, அவர் வந்து பொண்ணுங்களை வந்து இன்னொருத்தர் சப்ளை பண்ணலாம் கொண்டு போய் விட்டாரு, அதை வந்து மாற்றி விட்டாருன்னு அளவுக்குலாம் சொல்றாங்க. அப்போ அந்த நெட்வொர்க் முழுக்க என்னவா இருக்குன்னா அந்த கட்சி சார்ந்தது தான் இருக்கும். அதுதான் சந்தேகப்பட்டாங்க. அப்போ அதுதான் உண்மையா இருக்குது. அன்னைக்கு வந்து வந்து அதான் ஆதாரம் தான் சொல்லுங்க, சும்மா ஏதாவது பேசாதீங்க, நக்கலா பேசுறாப்புல. அவர் பாடி லாங்குவேஜ் ரொம்ப நக்கலா இருக்குது.
இன்னைக்கு புருவாயிருக்குது. உங்க கட்சியிலேருந்து தான் போயிருக்காரு ஒருத்தர். இப்போ நீங்க என்ன சொல்ல போறீங்க? அதுக்கு என்ன பதில்?
இப்போ நாங்கள் நீக்கிட்டோம் அப்படின்றதெல்லாம் சொல்கிறாரு.
நீங்க எப்போ நீக்குனீங்க? 19ல வந்து இந்த கேஸ் நடக்குது. 2021ல தான் அந்த அருளானந்தனை உள்ள வந்து கட்சியை விட்டு நீக்குறீங்க நீங்க. 2 வருஷம் அந்த ஆளு வெளியில இருந்திருக்கிறான். அப்ப அவன் சாட்சியத்தை என்ன பண்ணிருப்பான், இந்த கேஸை எப்படி டீல் பண்ணிருப்பான், இந்த கேஸ் ஆரம்பிச்ச 15 நாள்லயே அந்த எஸ்பி வந்து என்னென்ன பேசினான், அப்ப இந்த 2 வருஷத்துல என்ன நடந்திருக்கும்? நிச்சயமா இதுல இன்னும் நிறைய பேர் மிஸ் ஆயிருப்பாங்கன்னு தான் நான் பாக்குறேன். ஏன்னா அவன் 2 வருஷத்துல அவ்வளவு அவன் வந்து ஒன்றிய அமைச்சரை பூங்கொத்து கொடுத்து வரவேற்கிற அளவுக்கு இன்ஃபுளுன்ஸ் இருக்குதுன்னா இப்ப இதுல எத்தனை பேரை மறைச்சிருப்பான்? பொள்ளாச்சி ஜெயராம பையன் வந்து சம்மந்தப்பட்டிருக்காருன்னு சில எல்லாரும் பேசுறாங்க, எல்லாரும் சொல்றாங்க அவரு சம்மந்தப்பட்டிருக்காருன்னு. ஆனா அது கேஸுக்குள்ளே வரல, எப்படி போனான்னு தெரியல. இப்ப அருளானந்த உள்ள வராப்புல அந்த பையன் எஸ்கேப் ஆயிட்டாப்புலன்னு சொல்றாங்க, அது எப்படின்னு தெரியல. ஸோ இந்த 2 வருஷத்துல என்ன வேணா நடந்திருக்க முடியும். உள்ள உள்ளவங்க உள்ள கேஸ் உள்ள உள்ளவங்க வெளியே போயிருக்கலாம், வெளியே உள்ள யாராவது உள்ள போட்டிருக்கலாம், இல்லை இதை விட குற்றவாளிகள் 9 பேர்னு சொல்றாங்க, இன்னும் அதிகமா பெரிய நெட்வொர்க்கா இருந்திருக்கலாம். அது எல்லாமே மறைக்கப்பட்டது.
ஆனால் சிபிஐக்கு நாங்கள் தான் மாற்றணும், எங்கள் மடியில் கனம் இல்லை அப்படின்றத சொல்கிறாங்க. திமுகவுக்கு வந்து சிபிஐனாலே ஒரு பயம், அவங்க வந்து சிபிஐக்கே தரமாட்டாங்க, எதாக இருந்தாலும் தமிழ்நாடு அரசுக்குள்ளேயே வச்சு பண்ணிக்கலாம், நாங்கள் தானே சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் முன்வைக்கிறாங்க.
இல்லை, இது மாதிரி பொத்தாம் பொதுவாக பேசுறதுங்கிறது வந்து சரியாக வராது. எப்படின்னா ஒரு ஒரு பெரிய இஷ்யூ நடக்குது, ஒரு பெரிய சம்பவம் நடக்குது அப்படின்னா அது ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எடுக்குது, ஸ்டேட் கவர்மெண்ட் எடுத்துக்குதுன்னா அது எந்த டைமில் அதை வந்து சிபிசிஐடி கவனிக்கணுமா, இல்லை நார்மல் போலீஸே அதை எடுத்துக்கலாமா, இல்லை சிபிஐக்கு மாற்றணுமாங்கிறது, இல்லை என்ஐஏக்கு மாற்றணுமாங்கிறது முடிவு பண்ணுறது வந்து அந்த அந்த சம்பவத்தை பொறுத்து தான். இப்போ லோக்கலில் வந்து ஒரு கொலை நடக்குது, கொள்ளை சம்பவம் நடக்குதுன்னா இது ஆட்டோமேட்டிக்காக வந்து இங்கே லோக்கல் போலீஸே கவனிச்சிருவாங்க. ஆனால் இதில் சில விஷயங்கள் இருக்குது. இதில் ஒரு ஆளுங்கட்சி சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா இல்லை அது பண்ண முடியாது, நீங்கள் வந்து அதுவும் ரொம்ப நெருங்கின ஒரு கட்சிக்காரர் சம்மந்தப்பட்டிருக்காரு, ஒரு பெரிய ஆள் சம்மந்தப்பட்டிருக்காருன்னா அதை வந்து ஒரு சிபிசிஐடியோ போலீஸோ வழக்கறல சரி கிடையாது அப்படின்னா அது கூற்று. ஆமாம், நீங்கள் சரியாக பண்ண மாட்டீங்க, ஏற்கனவே அதிகாரத்தில் இருந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணலாம், அவரால் வளர்ந்தவங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ண முடியும், அதனால வந்து அவரை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் சிபிசிஐடி விசாரிக்கிறது சரி கிடையாது, ஆட்டோமேட்டிக்கலி அது வந்து சிபிஐக்கு தான் கொடுக்கணும் அப்படின்னு இருக்குது. ஸோ இது கேஸோட தன்மையை பொறுத்து தான். இதில் யார் யார் சம்மந்தப்பட்டிருக்கிறாங்க, இந்த கேஸோட தன்மை என்ன, இதோட வந்து என்னென்ன தேவைப்படுது, இதில் எவ்வளோ வந்து டெக்னிக்கலாக எவ்வளோ பெரிய இஷ்யூவாக இருக்குது, இந்த வசதியெல்லாம் நம்மளுக்கு இருக்குமா, இல்லை வந்து இதை வந்து அவங்க டெல்லிக்கு அதிகாரம் உட்பட்டவங்க அது ஈஸியாக விசாரிக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் இந்த கேஸ் மாறுது. இன்னொன்று பர்டிகுலர் இந்த கேஸை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி அவர்கள் ஈஸியெல்லாம் மாற்றில்லை. ஏன்னா திரும்ப சொல்கிறேன், இதில் அதிமுக காரங்க அன்னைக்கு சம்மந்தப்படலைன்னு சொன்னவர் இன்னைக்கு சம்மந்தப்பட்டிருக்காங்க, அதுக்கே என்ன பதில் சொல்ல. அப்போ முழுக்க முழுக்க அதிமுக காரன் இருந்திருக்கான்னு தெரியுதுல. அப்போ நீ சிபிசிஐடியோ லோக்கல் போலீஸோ விசாரிச்சிருந்தா என்ன லட்சத்தில் வந்திருக்கும்? நீ 15 நாள் கழிச்சு தான் வந்து எஃப்ஐஆர் போடுற, 2 வருஷம் கழிச்சு தான் உன் கட்சிக்காரனே நிற்கிற. அப்போ எவ்வளோ இன்ஃப்ளூயன்ஸ் நடந்திருக்குது. அது சாதாரணமாக நடக்கலை. திமுக வந்து அன்னைக்கு போராட்டம் பண்ணாங்க, வந்து சமூக வலைத்தளத்தில் எழுதுனாங்க, ஜனநாயக சக்திகள் வந்து பேசுனாங்க, மக்களிடையே வந்து பெரும் கொந்தளிப்பு இருந்தது. அதெல்லாம் கேட்டுட்டு சும்மா அப்படியே லைட்டாக கொசு கடிச்ச அப்புறம் திரும்பி பார்க்குறாப்புல, சரி சிபிஐக்கு மாற்றணுமான்னு அவ்வளோ கலவரம் நடந்த அப்புறம் தான் அவர் சிபிஐக்கு மாத்துறாரு. சொன்ன உடனே மாற்றலை, அவராக மாற்றலை, இதெல்லாம் பொய். 3 2 19 25 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்ததுனால என்ன வேணா சொல்லிட்டு போயிடலாம்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு எடப்பாடி அவர்கள். அப்படிலாம் நினைக்க முடியாது. இது வந்து 1960 கிடையாது, 1980 கிடையாது, 1977 கிடையாது.
எல்லாமே ப்ரூஃப்.
என்ன சொன்னாலும் கேட்டுட்டு போறதுக்கு இது டைம்லாம் மாறி போச்சு.
ஓகே.
நீங்க சொன்ன பொய்ய, ஏடிஎம்கே சொன்ன பொய்ய, எடப்பாடி சொன்ன பொய்ய ஒரு 10 வயசு பையனே தேடி எடுத்து தூக்கி வீசிடுவான் நெட்ல. நீங்க அப்படிலாம் ஈஸியா பேசிட்டு போக முடியாது. அந்த மாதிரி நினைச்சு பேசிட்டு இருக்கிறாப்புல, 77 அரசியல் பண்ற மாதிரியே பேசிட்டு இருக்கிறாப்புல அவரு.
அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல ஏன் சிபிஐக்கு மாத்தல அப்படின்ற ஒரு கேள்வி வைக்கிறாங்க. இப்போ வரைக்கும் அந்த யார் அந்த விசாரணை வந்து நீங்க கண்டுபிடிக்கல, இல்ல சிபிஐக்கு மாற்ற வேண்டியதானே அப்படின்னு கேட்குறாங்க.
அதுல என்ன தவறு நடந்துச்சுன்னு கேட்குறேன்.
ம்.
இப்போ ஒரு கேஸு இல்லை ஒரு கவர்மெண்ட் இருக்குன்னா கவர்மெண்டோட அப்ரோச் தாங்க ஒரு விஷயத்துக்கும் பார்க்கணும். இப்போ கலைஞருக்கு ஒரு அப்ரோச் இருந்திருக்கும், எம்ஜிஆருக்கு ஒன்று இருந்திருக்கும், ஜெயலலிதாவுக்கு ஒன்று இருந்திருக்கும், அதுக்கு முன்னாடி காமராஜருக்கு ஒரு அப்ரோச் இருந்திருக்கும், எடப்பாடிக்கு ஒன்று, ஸ்டாலினுக்கு ஒன்று இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு அப்ரோச் தான். அந்த ஒரு விஷயத்தை எப்படி அணுகுறாங்கன்னு ஒரு விஷயம். ஒரு விஷயம் கேஸ் ஆகுது. நீங்க ஏன் 15 நாள் வச்சு எஃப்ஐஆர் போட்டீங்க, அந்த எஸ்பி ஏன் அப்படி பேசுனாங்க, யாரையும் பதில் சொல்லியே. இப்போ இவ்வளோ பேர்ட்ட போய் கேட்குறீங்களே, ஞானசேகரனை ஏன் கொடுக்கல கொடுக்கலன்னு. ஞானசேகரனுக்கு அன்னைக்கு சாயந்தரமே எஃப்ஐஆர் போட்டாச்சு. எப்படி மதியம் இப்போ காலைல பிரச்சனை ஆகுது, அன்னைக்கு ஈவினிங் வந்து ஈவினிங் அடுத்த நாள் அரெஸ்ட்டு எஃப்ஐஆர் போட்டாச்சு.
அரெஸ்ட் உள்ள போயிட்டாரு.
இப்போ இதுக்கு ஏன் 15 நாள் போடல அப்படின்னு யாராவது சரியான ஸ்டேட்மெண்ட் கொடுத்தா இந்த கேள்வியை கேட்கறது அவங்க நியாயம் இருக்குது. ஸோ இது சரியான நடவடிக்கை எடுக்கப்படுது. அந்த அடிப்படையில் இந்த கேஸ் கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது. அதுக்கப்புறமா அவன் சொத்தெல்லாம் சீஸ் பண்ணாங்க, எல்லாத்தையும் முழுசாக கம்ப்ளீட்டாக அவனை வந்து அரெஸ்ட் பண்ணி எல்லாத்தையுமே அவனோட மொத்த இப்போ ஒன்றும் இல்லை, அவன் அங்கே ஃபோட்டோ எடுத்தான், இங்கே ஃபோட்டோ எடுத்தான், அப்படி எல்லாமும் இங்கே வந்துட்டு தானே இருக்குது. அதுவும் வந்து கேஸுக்கு போகும் தானே. இப்போ இவனுக்கு எதிராக வாதாடுற எல்லாருமே அதை கொண்டு காப்பாங்க தானே. அது எல்லாமே வெளிப்படையாக இருக்குது, அவ்வளோதான்.
இல்லை, அவர் இப்போ வரையும் நம்பிட்டு இருக்காரு.
என்னது?
நான் வந்து ஆட்சிக்கு வந்தேன் அப்படின்னா யார் அந்த சார் அதை வந்து நான் கண்டுபிடிப்பேன், நான் சிபிஐக்கு மாற்றுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
நல்ல விஷயம், நல்ல விஷயம். வந்து நம்மளுக்கு என்னப்பா, யாரும் வந்து கண்டுபிடிச்சி சொன்னா ஓகே, அப்ப நீங்க திமுக தவற விட்டுச்சா, உண்மையிலேயே தவற விட்டுச்சுன்னா நம்ம கேள்வி கேட்கலாம். வாங்க முதல்ல வாங்க, அது வரட்டும், முதல்ல 26ல வரட்டும். அவரே எதிர்கட்சியாக தான் ட்ரை பண்ணிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். வந்து எதிர்கட்சிக்காரத்துக்கு இப்போ ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, அது ஒண்ணு.
எதிர்கட்சி அவர் தான் ட்ரை பண்றாரு. ஓகே,
வந்து கண்டுபிடிச்சாருன்னா தாராளம். பெரியார் சொன்ன மாதிரி தான், இவ்வளோ பேச்சு பேசுறீங்க, கடவுள் இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இருந்தா என்னடா இருக்குன்னு ஒத்துக்கிட்டு போவேன்டா.
நல்லதுதான்.
யாரா இருந்தா சாரு இருந்தா ஒத்துக்கிட்டு போறேன், அவ்வளோதானே. அவ்வளோ, நம்மளுக்கு என்ன பிரச்சனை அதில்?
ஓகே, விஜயோட அறிக்கையை எப்படி பார்க்குறீங்க இந்த விஷயத்துல?
அது வந்து ஒரு நசுக்கி விட்ட டர்ரு மாதிரி தான் அது.
ஓகே,
அதாவது ஒரு சாம்பிள் அடையாள தான், நம்ம எப்போதும் சொல்கிறது தான், ஒரு அடையாள அரசியல் தான் அவர் பண்ணிட்டு இருக்கிறாப்புல. அது எந்த விதத்துக்கும் உதவாது. அவர் இப்போ வந்து அவர் மாநாடு போட்டார், வெளியே வந்தார், காரை விட்டு இறங்குனாப்புல, அவரே பைப்பு தண்ணியை திறந்தாப்புல, அவரே தண்ணியை குடிச்சாப்புலன்னு நியூஸ் ஆகுது. இப்போ நேற்று அறிக்கை விட்டுருக்காரு, எத்தனை பேருக்கு அந்த அறிக்கை போய் சேஞ்சுன்னு தெரில, நிறைய பேருக்கு தெரியாது, அது பேசிக்காரே தெரியாது.
விஜய் இதை பற்றி பேசியிருக்காரானே தெரியாது.
அப்போ அறிக்கை விட்டுருக்காருக்கும் போது அவர் எந்த அளவு உண்மையிலேயே அவர் சென்சிட்டிவாக பயங்கரமாக வெடிச்சு வந்து சூப்பராக அவர் பேசியிருந்தாருன்னா அந்த அறிக்கை தான் நேற்று வந்து டிபேட் ஆயிருக்கும் எல்லா சேனல்லையும். அதாவது இந்த பொள்ளாச்சி வழக்கில் விஜய் எப்படி சொன்னாரு, விஜய் எப்படி பேசினாருங்கிறதான் வந்து டிபேட் ஆயிருக்கணும். ஆனால் ஆகலை.
ஆமாம்
நார்மலாக அந்த நீதிமன்ற தீர்ப்பு மட்டும்தான் டிபேட் ஆயிருக்குது. அந்த கேஸ் திரும்ப 6 வருஷத்துக்கு முன்னாடி என்னத்தை பேசுனாங்களோ அதே தான் நேற்று எல்லாருமே திரும்ப டிபேட்டில் பேசுனாங்க.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கடையில் எந்த ஒரு பர்ஸ்பெக்டிவும் விஜய்ங்கிற ஒரு புதிய கட்சியா அப்படி வந்து மாற்று கருத்தை வைக்கிறாரு அப்படின்னு ஒரு புது புடலங்காயும் வைக்கல.
இல்லை, ஏன்னா அந்த அறிக்கையில் எந்த ஒரு விஷயமும் பெருசாக கிடையாது, பேரே இல்லை.
அதில் ஏடிஎம்கேன்னு பேரே இல்லைப்பா.
ஏன்னா அவங்க எப்பேற்பட்ட ஒரு காரணம்னு தெரியும்.
அதான் சொல்றேன், வழக்கம் போல அவருக்கு வந்து ஒரு பயம். அதை வந்து பூசி மழுங்கினாப்புல ரொம்ப என்ன சொல்றது, ரொம்ப ஜனநாயகமாக பண்றாரு, ரொம்ப ரொம்ப மெச்சூர்டா, அதெல்லாம் கிடையாது. பாலிடிக்ஸ் வந்தப்பறம் எதிர்த்து பேசணும், எதிர்த்து அடிக்கணும், உன் கொள்கை காரணம் எதிர்த்து பேசணும், அதுதான் பாலிடிக்ஸ். சும்மா தடவி கொடுத்தாப்புல மொட்டையந்திர வர போய் தடவை பண்ணினா அதெல்லாம் வேலைக்கே ஆகாது. இது வந்து என்ன சொல்றது, அவர் அரசியலுக்கு வந்து நான் வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கோ பாடம் எடுக்கிறதுக்கு ஆள் கிடையாது. பட் இது தேராத கேஸு, இது வந்து இப்படி தான் போகும், அவ்வளோதான் நம்ம எதிர்பார்க்க முடியும் அவர்கிட்ட.
இப்போ இவரோட அறிக்கை தான் இப்படி நமத்து போச்சுனாலும் சீமான் எல்லா விஷயத்துக்குமே கருத்து சொல்லுவார். அடுத்து அடுத்து அப்படின்னு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு நபர் இந்த விஷயத்துக்கு ஏதாவது பேசியிருக்கிறாரா அப்படின்னு கேட்கும்போது எதுவும் பார்க்க முடியல. நீங்கள் எதுவும் பார்த்தீங்களா?
ஆமாம், இதுக்கு பேசினா என்ன ஆகும் தெரியுமா, இதே தீர்ப்பு அவருக்கு வந்துருவோம்னு பயந்துருவாப்புல.
ஆ, என்னங்க சொல்கிறீங்க?
ஆமாம், இப்போ அவருமே அந்த கேஸ் தானே. இப்போ இந்த கேஸை பேசுனா அந்த அவர் கேஸை அப்படியே திரும்பி ரிட்டன் ஆகி வரணும்ல நீ அப்படின்னு அவங்க பக்கம் அப்படியே திரும்பிடும், சீமான் பக்கம் பள்ளி இழிச்சிரும். இதில் முக்கியமாக இந்த விஷயத்தில் இந்த பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் போராடாத அல்லது வந்து பெருசாக ஆதரவு கொடுக்காத பொங்காத 2-3 கட்சி இருக்குன்னா அது 2 கட்சி தான்.
ம்.
ஒன்று பிஜேபி, இன்னொன்று நாம் தமிழர், இன்னொன்று அதிமுக தான்.
இல்லை, பிஜேபி இதுக்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கிறோன்னு காலையிலேருந்து பேசிட்டு இருந்தாங்க.
ஆமா இல்லையா? இந்துக்கள், அதாவது எனக்கு என்ன கேள்வின்னா, பாதிக்கப்பட்ட பெண்கள் இந்துக்கள், பாதிப்பை ஏற்படுத்தினவனுங்க இந்துக்கள் ஆண்கள்.
ஆ ஆ ஆ
இப்ப ஒரு பிரச்சனை இருக்குது, இப்ப இந்து பெண்களுக்கு நீங்க ஆதரவா வரணுமா இல்லையா?
ம்.
இந்து முன்னணியோ அல்லது வந்து பிஜேபியோ ஆர்எஸ்எஸோ இந்து பெண்களுக்கு ஆதரவா நீங்க வரணும் இல்ல?
இந்த திருப்பரங்குன்றத்துக்கு போன கூட்டம் அப்படியே இங்கே வந்திருக்கணும்.
வரல இல்ல.
ம்
அப்ப இவ்வளவுதான் இவங்க. இப்ப இந்த பிரச்சனையில அவங்க யாரு சைடு? அப்ப இந்துக்களுக்கு ஆதரவான கட்சியா? இல்ல. இல்ல பெண்களுக்கு ஆதரவான கட்சியா? கிடையாது. இப்ப தமிழர்கள்னு சொல்றான் சீமானு. இப்ப இந்துக்கள் இப்ப ரெண்டு இதுல வந்து பெண்கள் ஆண்கள் சம்மந்தப்பட்டிருக்காங்க. பொள்ளாச்சி வழக்குல சீமான் எந்த பக்கம்னு இது வரைக்கும் யாருக்காவது தெரியுமா? அதாவது இங்க பிரச்சனை நடக்கும் போதெல்லாம் நைசாப்ல எதுவும் கருத்து சொல்லாம நைசாப்ல ஒதுங்கி ரூம்ல ஒதுங்கிடுவாப்புல.
ம்.
மற்ற எந்த பிரச்சனை திமுக சம்பந்தப்பட்ட எந்த பிரச்சனையா இருந்தாலும் அடிச்சு வெடிச்சு கேள்வி கேட்பாப்புல.
இல்லை, அவருக்கு இப்போ 100க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்கு, அதுக்கு நேராக போயிட்டு
அதெல்லாம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வழக்குல எந்த கருத்தையுமே சொல்லவே இல்லையே. ஏன்னா இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறது அதிமுக, ஏன்னா இதுல சம்மந்தப்பட்டிருக்கிறது அங்க உள்ள சில கட்சிகள் சார்ந்த நபர்கள். இல்லைன்னா இவருக்கு வந்து அமௌண்ட் கட்டாயிடும். அதனால இதை பற்றி அவர் பேசுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவங்கள பற்றி நீங்கள் எடுத்து பேசணும்ல, பிஜேபியும் பேசணும்ல. அப்போ எதுவுமே பேசலன்னா என்ன அர்த்தம்? அப்போ இதுக்கு பின்னாடி பிஜேபியும் அல்லது நாம் தமிழர் அதிமுக சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ஓகே, மக்களிடையே இந்த தீர்ப்பு எப்படி போய் சேர்ந்துருக்கு, மக்களோட எப்படி ரிசீவாக இருக்குது?
இல்லை, மக்களுக்கு எல்லாரும் சந்தோஷம் தான். அதாவது இந்த தீர்ப்பு நேற்று வருதுங்கிறதே பல பேருக்கு தெரிஞ்சிருக்காது. அது நேற்று முந்தா நாள் இதை ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சோசியல் மீடியாவில் வந்தது. நேற்று திடீர்னு தீர்ப்பு வந்திருக்கும். தீர்ப்பு வந்தோடனே எல்லாருக்குமே ஒரு நிச்சயமாக ஒரு சலசலப்போ ஒரு ஆசுவாசப்பட்டிருக்கும். ஏன்னா சம்மந்தப்பட்ட எல்லாருமே சின்ன பசங்க. சின்ன பசங்கன்னா ஒரு எல்லாருமே 2K kids 90s கிட்ஸாக தான் வந்திருக்கிறாங்க. பெரும்பாலும் 2K kids தான். இப்போ இந்த 2K kids பசங்க எந்த அளவில் இருக்கிறாங்க, இவங்க வந்து இந்த டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணுறானுங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பாதிப்பு ஏற்படுத்த பெண்கள் எல்லாருமே சொந்த ஃப்ரெண்ட்ஸு, சுற்று வட்டாரத்தில் இருந்த பொண்ணுங்க, இந்த மாதிரி தான் பயன்படுத்தியிருக்கானுங்க. அவனுக்கு ஃபர்ஸ்ட் வந்த வீடியோ கூட அந்த பொண்ணுங்களோட அண்ணனுங்க தான் வந்து அவங்க அடிக்கிறானுங்க, பேர் சொல்லி கூப்பிட்றானுங்க, அடிக்காத அடிக்காதுன்னு சொல்றானுங்க. அப்போ கூட பழகுனவங்க அந்த பொண்ணுங்க பசங்க கிட்டே இந்த மாதிரி தான் கையை வச்சிருக்கானுங்க, இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ இந்த பசங்களை வந்து எப்படி நடந்துக்கிறானுங்க, டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்ணிக்கிறானுங்க. சொன்ன மாதிரி இப்போ அவங்க வீட்டில் உள்ள, இப்போ நம்ம இவ்வளோ பேசுகிறோம்ல, இவ்வளோ ஜாதி பெருமை வந்து பேசுகிறோம்ல, இப்போது சமீபத்தில் யுவராஜ் வெளியில் வந்து ஒரு பரவலில் வெளில வந்து பொண்ணுக்கு விசேஷம் நடத்திட்டு போனார். அப்போ அவருக்கு வந்து அவர் வந்து ஒரு கொலை குற்றவாளின்னு சொல்லி உள்ளே போயிட்டு வெளில வந்தவருக்கு எவ்வளோ பேர் செல்ஃபி, அவருக்கு எவ்வளோ வந்து ஆதரவாக பேச்சு, எவ்வளோ கொந்தளிப்புகள். இப்போ அதே ஊரில் பொள்ளாச்சிங்கிற ஊரில் 9 பேர் பொண்ணுங்கள் பாலியல் வழக்கில் ஒரு பொண்ணை வந்து பாலியல் பொறுக்கிகளாக உள்ளே போயிருக்காங்க. இப்போ அதே மாதிரி அவங்க கூடயும் அவங்களுக்கு ஆதரவாக இல்லை அவங்க கூட ஆதரவாக பேசுறதுக்கு, அவங்களுக்கு கூட செல்ஃபி எடுக்கிறதுக்கும் ஆள் இருக்கும், அங்கே ஆள் இருக்கும். இப்போ அந்த நிலமை தான் இவங்களை ஆதரிக்கிறதுக்கும் அங்கே ஆட்கள் இருக்காங்களா நம்ம, ஏன்னா இவங்க பரவாயில்ல வந்தால் தெரியும். இப்போ இந்த கேஸில் வெளியில் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ தருமபுரி கேஸ் இருக்குல்ல, இந்த ஜெயலலிதா வந்து ஒரு கேஸில் உள்ளே போகும்போது தருமபுரி 3 பெண்கள் எடுத்து கொல்லப்பட்ட வழக்கு இருக்குது. அது வந்து கொடுமையான ஒரு வழக்கு. சொல்ல சொல்ல கேட்காம டிரைவர் கண்டக்டர் உள்ள பெண்கள் இருக்கிறாங்க, பசங்க இருக்கிறாங்க, கொளுத்தாதீங்கன்னு சொல்லியும் சில லூசு அதிமுக காரனுங்க வந்து கொளுத்தி விட்டுருக்கானுங்க. அந்த கேஸுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் நடக்குது. 10 வருஷம் நடந்து தூக்கு தண்டனை வந்து ஆயுள் தண்டனையாக மாறி ஆயுள் தண்டனையிலேருந்து எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில் இப்போ வந்து ரிலீஸ் பண்ணி விட்றாங்க. 3 பேரும் எப்படி 1500 பேர் ரிலீஸ் பண்ணுறாங்க எம்ஜிஆர் நூற்றாண்டு விழாவில். அந்த சந்தடி சாக்கில் அந்த 3 பேர் ரிலீஸ் பண்ணி விட்டுறாங்க. அந்த 3 பேர் ரிலீஸ் ஆகும்போது வெடி வெடிச்சு பட்டாசு வச்சு கொண்டாடினாங்க அதிமுக காரங்க. அதே மாதிரி இவங்க இந்த பொள்ளாச்சியில் வழக்கில் உள்ளே போன இந்த 9 பேரும் வெளியில் வராமல் இருந்தால் ஆச்சரியம். திமுக அதிமுக ஆட்சிக்கு வராது இனிமே. சப்போஸ் வந்து அந்த 9 பேரும் வெளியில் வராமல் இருக்கணுங்கிறது தான் என்னோட எதிர்பார்ப்பு. ஏன்னா அதிமுக எதையும் செய்யும். ஏன்னா அந்த அதிமுக பின்பலம் இருக்கிறதுனால நீங்கள் வேணுமா பாருங்க, இன்னையிலேருந்து அடுத்து இப்போ நடந்தது வந்து சிறப்பு நீதிமன்றம், மகிழா நீதிமன்றம், இதுக்கப்புறம் லோக்கல் கோர்ட் இருக்குது, இதுக்கப்புறம் உயர் நீதிமன்றம் இருக்குது, உச்ச நீதிமன்றம் இருக்குது. இது எல்லாத்துலேயும் போயிட்டு இவனுங்க வாதாடுவாங்க, இவனுங்க வந்து பேசுவாங்க, வெளில கொண்டு வர ட்ரை பண்ணுவானுங்க. இந்த தீர்ப்பு இருக்குல்ல, இந்த தீர்ப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த காலையில் வந்து லாஸ்ட் டிஃபென்ஸ் வந்து அவங்களோட முறைகளை எடுத்து வைக்கலாம்ல இருக்கு. அந்த 9 குற்றவாளிகள் இருக்கானுங்களே, குற்றவாளிகள் 9 பேர் அந்த பாதிப்பை ஏற்படுத்தின 9 பேரும் ஆதரவா கடைசி வாதம். அந்த கடைசி வாதத்துக்கு முன்னாடி இவனுங்க என்ன தெரியுமா வைக்கிறாங்க, எனக்கு வயசான அம்மா அப்பா இருக்கிறாங்க, நாங்கள் வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்க, எங்களுக்கு வாழ்க்கை இருக்குது, எங்களுக்கு வந்து மன்னிச்சிருங்க, நாங்கள் கல்யாணம் பண்ணல, நாங்கள் சின்ன பசங்க, எங்களை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி 9 பேரும் கேட்டிருக்காங்க. அதை பண்ணும்போது உனக்கு தெரியலையா? இது 6 வருஷத்துக்கு முன்னாடி அந்த பொண்ணுங்க கதறி கதறி கேட்கும்போது தெரியலையா? அதானே வெக்கமே இல்லாமல் எனக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க, எனக்கு அக்கா தங்கச்சி இருக்குது, நான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், நான் கல்யாணம், இதெல்லாம் உனக்கு அப்போ எங்கே போச்சு புத்தி உனக்கு? இது அத்தனையும் நடிப்பு, கிரிமினல்ஸ். இது அந்த நேரத்தில் நடிக்கிறது. இப்போ நேற்று வந்து அதுக்கப்புறம் தான் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை நீங்கள் 9 பேரும் குற்றவாளிகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 9-10 மணிக்கெல்லாம் அவங்க போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு 12 மணிக்கு வந்து தான் அந்த சாகுமுறை ஆயுள் தண்டனை அப்படின்னு கொடுக்குறாங்க.
ம்.
அப்போ எப்படி கொஞ்சம் கூட மனசாட்சியே இல்லாமல் இவ்வளோ வேலைகளை பார்த்துட்டு என்னை ரிலீஸ் பண்ணிட்டு, எனக்கு அம்மா அப்பா இருக்கிறாங்க, எனக்கு கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்குறேன்னா எவ்வளோ கேவலமான பிறவிங்க இவங்க. ஸோ இவனுங்களை வந்து இப்படி இவ்வளோ கஷ்டப்பட்டு கேஸ் நடத்தி இவனை உள்ளே அனுப்பியிருக்காங்க. இவங்களை அதிமுக காரங்க வெளியில் விடாமல் இருக்கணுங்கிறது மட்டும் என்னோட பயம் எல்லாம்.
ஓகே, நான் உங்கள் நேரத்தை ஒதுக்கி பல்வேறு விஷயங்களை சொல்லியிருந்தீங்க, ரொம்ப நன்றிண்ணே.
நன்றி.